இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
வாவ், செம்மையாக இருக்கு மேம்.
வித்து ப்ளவுஸோடே வந்துடுது.
க்ரீன் கலரே ரொம்ப அழகாக இருக்கு.
இது வந்து டிஷ்யூவில் பாந்தினி இது.
ஓ,
இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக 210 ரூபா மட்டும்தான். ஏன்னா ஜஸ்ட் 585 ரூபா மட்டும்தான். 85 வித்து ப்ளவுஸோடே வந்துடும்.
585 தான்.
இதில் கலர்ஸ் பாருங்கள்.
ம், கலெக்ஷன்ஸ் நேம் என்ன மேம்?
நம்ம ஷாப் நேம் வந்து ஐனே silk sarees collection.
Okay, so இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஐனே சில்க் சாரீ அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து ஹோம் ஸ்டைல் பொட்டிக் தான். வீட்டில் வச்சு வந்து எக்ஸ்க்ளூசிவான சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னைக்கு இந்த வீடியோ ஃபுல்லாமே இந்த சம்மருக்கு என்னங்க நம்ம தேடுவோம், cotton sarees இல்லையா? ஸோ அந்த காட்டன் சாரீஸில் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் பார்க்க போகிறோம். அண்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்க்கலாம். Ma'am, WhatsApp group link, video call options எல்லாம் இருக்குது தானே?
எல்லாமே இருக்குது ma'am.
Okay, direct visit purchase இருக்கா?
டைரக்ட் விசிட் பர்ச்சேஸும் இருக்குது மேம்.
ஓகே மேம், கலெக்ஷன்ஸ் எல்லாமே காமிச்சிடலாமா?
காமிச்சேன். இது வந்து plain DC print ma'am.
Okay, இது ஓப்பன் பிக் பார்க்கலாமா?
இது பார்க்கலாம் மேம். இது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். கலெக்ஷன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த சம்மருக்குலாம் இது வியர் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
இதோட ப்ரைஸ் என்ன மேம்?
இது வந்து ஜஸ்ட் 535 ரூபா மட்டும்தான் மேம்.
535 ரூபாய் மட்டும்தானா?
ஆமாம் மேம்.
ஓகே, இதில் வந்து designs and multiple of colours வந்து இருக்குது. இங்கே பாருங்கள், சூப்பர்.
இந்த கலர்ஸ் இருக்குது மேம். கலர்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
ம்,
இதில் வந்து கலர்ஸ் இருக்குது.
ப்ரைஸ் என்ன சொன்னீங்க?
535 ரூபா மட்டும்தான்.
535 ரூபாய் மட்டும்தான்.
இது வந்து பிளைனில் வந்து டிசி பிரிண்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் பார்க்குறதும் நம்ம பிளைன் டிசி பிரிண்ட்டில் இன்னொரு கலெக்ஷன் பார்க்குறோம். இது கொஞ்சம் டிசைன்ஸ் வந்து வேறு மாதிரி இருக்கும்.
ஓகே, ம்,
இது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து 535 ரூபா.
535 ரூபாய் மட்டும்.
35. இது நல்லா இருக்கும் பாருங்கள்.
ஓகே,
இதில் வந்து கலர்ஸ் அவைலபிள் இருக்கு மேம்.
ம்,
இங்கே பாருங்கள், இதெல்லாம் கலர்ஸு.
மொத்தம் குறைஞ்சது நமக்கு வந்து 4 கலர்ஸ் இருக்கு இல்லையா?
ஆமாம் மேம்,
சூப்பர் மேம், செம்ம சூப்பராக இருக்குது.
535 ரூபா மட்டும்தான்.
நெக்ஸ்ட் நீங்கள் எடுத்து வச்சிருக்க கலரே அட்டகாசமாக இருக்கே. இது என்ன சாரி?
இது வந்து ஐஸ் கியூப் மேம். அதாவது வேக்ஸில் ஐஸ் கியூப் சாரீ பார்த்துட்ருக்கோம்.
ஓகே,
இங்கே பாருங்கள், இது உங்களுக்கு பார்க்கும்போதே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம், வாவ்,
இதில் வந்து ரொம்ப கலர்ஸ் நிறையா இருக்குது. இது வித்து ப்ளவுஸோடய உங்களுக்கு வந்துடும்.
சூப்பர்.
இதோட ரேட்டு வந்து 700 ருபீஸ்.
700 ருபீஸ் தான்.
ஆமாம், வித்து ப்ளவுஸோடய வந்துடும். இதில் கலர்ஸ் பாருங்கள்.
ம், இப்போ நீங்கள் பார்க்கறது வந்து ஐஸ் கியூப் சாரியாங்க. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. ஸோ கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. ஒவ்வொரு கலர்ஸும் எதுவுமே ரிஜெக்ட் பண்ணுற மாதிரியான கலர்ஸ் டெஃபினெட்லி இதில் இல்லவே இல்லை. ஸோ ஐனே சில்க் சாரி அண்ட் கலெக்ஷன்ஸில் நீங்கள் வந்து தாராளம் காண்டாக்ட் பண்ணலாம். உங்களோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்துருக்கக்கூடிய சாரி வந்து ஐஸ் கியூப் சாரி ஜஸ்ட் 700 மட்டும். அண்ட் எல்லாருக்குமே பிடிச்ச டிசைன் இல்லையா, பாந்தினி டிசைன். அதை ஓப்பன் பண்ணுங்கள் மேம்.
இது வந்து கேட்டியில் பாந்தினி.
செம்மையாக இருக்கு மேம். ஓகே,
இதோட ப்ரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 585 ரூபா மட்டும்தான்.
585 மட்டும்.
85.
சூப்பராக இருக்குல்ல colour combination and double colour combination இல்லையா?
உங்களுக்கு கீழே வந்து ஆமாம் மேம்.
வித் ப்ளவுஸா மேம் இது?
இல்லை மேம், இது ப்ளவுஸ் கிடையாது.
Okay, super. இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபுல் அண்ட் ஃபுல் பாந்தினி டிசைனுங்க. பாந்தினி டிசைன் அப்படிங்கிறது எவர் கிரீன் டிசைன். இது ப்ரைஸ் என்ன சொன்னீங்க?
85 ரூபா மேம்.
585 ரூபாய்க்கு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் இந்த சாரீ. அண்ட் இப்போ பார்க்குற சாரீ வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. கீழே வந்து பாருங்க. ஸோ அதுக்கு மேலே வந்து உங்களுக்கு வந்து பார்டர் மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட நேம் என்ன மேம்?
பெட் கோலம் பிரிண்ட்டு மேம். இது உங்களுக்கு ஒரு ஆமாம் பெட்.
பெக்கோலம் பிரிண்ட். வாவ், சூப்பராக இருக்கே.
உங்களுக்கு வந்து இது பெட்ஸ்லாம் வந்திருக்கும். இந்த பார்டரில் வந்து நிறைய பெட்ஸ் கொடுத்துருப்பாங்க.
ஆ, ஓகே,
இது பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சூப்பராக இருக்கும்.
செம்மையாக இருக்குது மேம்.
இதில் கலர்ஸ் இருக்குது மேம்.
ம்.
இது வந்து உங்களுக்கு வித் ப்ளவுஸோடய வந்துடுது.
ஓகே.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 800 ருபீஸ்.
800 மட்டும்தான் இதோட ரேட்டு.
ஆமாம், சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இந்த உங்களுக்கு அந்த பல்லாக்கில் வந்து தூக்கிட்டு போகிற மாதிரி பெட்ஸ் அழகாக கொடுத்துருப்பாங்க.
ம் ம்.
இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது உங்களுக்கு வியர் பண்ணும்போதும் ரொம்ப அழகாக தெரியும். ஒரு பட்டு புடவை லுக்கு தெரியும் உங்களுக்கு. ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து கேட்டியில் கொடி டென்ட் புட்டா மேம். இது பாருங்களேன், உங்களுக்கு அந்த பார்டர் வந்து கொடி டைப்பில் வந்திருக்கும்.
சரி. ஓகே.
ரொம்ப சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும்.
வாவ்! முந்தானை அது செம்மையாக இருக்குது மேம்.
ஆமாம் மேம், இது பல்லு.
இது காட்டன் சாரீ சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த அளவு அழகாக இருக்குது. இதில் உள்ள கலர்ஸ் பார்த்துடலாமா?
ஆமாம் மேம், பார்த்துடலாம் மேம். இது உங்களுக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி மேம். ஜஸ்ட் 580 ருபீஸ் மட்டும்தான்.
580 ருபீஸ்க்கே இவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ்ங்க இது. இதில் உள்ள கலர்ஸ் எல்லாமே மேம் பாருங்கள் எடுத்து வச்சுட்டே இருக்காங்க.
சூப்பராக இருக்கும்.
ஜஸ்ட் 580 ருபீஸ்க்கு சூப்பரான cotton sarees. சம்மருக்கு சும்மா குளு குளுன்னு இருக்க போகுது.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பாந்தினி. இது பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 610 ரூபா மட்டும்தான். 10 ரூபா.
610 ரூபாய் மட்டும்தான்.
இதில் கலர்ஸ் பாருங்கள்.
வாவ்! ஜஸ்ட் 610 தாங்க. 610 ரூபாய்க்கு ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ்.
இது வந்து சிஃபோரி மேம். உங்களுக்கு அது பார்க்கும் போதே பாருங்கள் அழகாக இருக்கும். இதெல்லாம் சிஃபோரி.
ஷிஃபோரி. ஓகே.
பாருங்கள்.
நம்ம பார்த்தோம்ல சாரீ கலெக்ஷன்ஸ் காட்டன் காமிக்கிறீங்க. நிறைய பேருக்கு வந்து கொஸ்டின்ஸ் வந்து என்ன அப்படின்னா சுருங்குமான்னு கேட்பாங்க. சுருங்குமா மேம் நம்ம கலெக்ஷன்ஸ்?
இல்லை மேம், சுருங்காது. உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் நமக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமேவும்.
ஓகே.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 600 ருபீஸ் மட்டும்தான் மேம். சிஃபோரி கலெக்ஷன் நம்ம பார்த்துட்டு இருக்குது வெறும்
ஓ, ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஷிஃபோரி அப்படின்னு சொல்லி அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் கூட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கலரே செம்மையாக இருக்கே மேம்.
இது வந்து 780 ருபீஸ் தான் மேம் வரும்.
ஓகே.
பாந்தினி, உங்களுக்கு பாந்தினி.
ம்.
இது பூனம், கொஞ்சம் பூனம் மிக்ஸ் பாந்தினி காட்டன். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
வாவ்! செம்மையாக இருக்கு மேம்.
இதில் 780 மேம்.
ப்ரைஸ் என்ன சொன்னீங்க? 780 மட்டும்தாங்க இந்த கலெக்ஷன்ஸு. செம்மையாக இருக்குது பாருங்கள். ஓப்பன் பண்ணக்கப்புறம் இதோட முந்தான டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குது. 780 ருபீஸ்க்கு இவ்வளோ அழகான ஒரு cotton saree நீங்கள் வாங்க போகிறீங்க.
வித்து ப்ளவுஸோடய வந்துடும் மேம்.
ஓ, வித் ப்ளவுஸோடைய.
ஆமாம்,
நெக்ஸ்ட் கலரே பாருங்கள், ரொம்ப டோட்டலி டிஃப்ரெண்ட் கலருங்க இது. மேம் இதை ஓப்பன் பண்ணுங்கள்.
இதுவும் பாந்தினி தான் மேம். ஆனால் வந்து டிஷ்யூவில் பாந்தினி இது.
ஓ
இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதுவுமே உங்களுக்கு வித்து ப்ளவுஸோடய வந்துடும்.
வாவ்! ம்.
பார்டர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சூப்பராக இருக்கும் மேம்.
செம்மையாக இருக்குது மேம் நிஜமாவே. ப்ரைஸ் என்ன சொன்னீங்க?
780 மட்டும்தான் மேம்.
ஓகே. இதில் உள்ள கலர்ஸ் எல்லாமே மேம் வந்து எடுத்து வைக்கிறாங்க பாருங்கள். கலர்ஸுமே அடி டக்கராக இருக்குங்க. சூப்பரான கலர்ஸுங்க இது எல்லாமே. வெறும் 780 ரூபா, 780 ருபீஸ்க்கு இவ்வளோ அழகான பாந்தனி லுக் இருக்கக்கூடிய அழகான cotton sarees பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து டிஷ்யூ மிக்ஸ்டா?
Tissue mix
Tissue mixed cotton sarees இது எல்லாமே just 780 மட்டும்தான்.
just 780 80 rupees மட்டும்தான் மேம்.
நெக்ஸ்ட் பார்க்குற சாரீ.
பூனமில் வந்து ஜரி கட்டம் பார்த்துட்டு இருக்கோம் மேம்.
ம்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு 880 ரூபா மட்டும்தான்.
இது cotton saree தானே? அது என்ன மேம் பூனம்?
இந்த வந்து உங்களுக்கு பூனமும் காட்டனும் மிக்ஸ் ஆகிருக்கனால அந்த த்ரெட்டுக்கு தான் மேம் உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸும் உங்களுக்கு மாறும்.
ஓ ஓகே. ம்.
வித்து ப்ளவுஸோடய உங்களுக்கு வந்துடுது.
ஓகே.
ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பாருங்கள். இதில் வந்து கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள்.
இதில் கலர்ஸ் நல்லாயிருக்கும். இது 880 ரூபா.
ப்ரைஸ் என்ன சொன்னீங்க? 880 ருபீஸ் இது.
ரொம்ப கிராண்டாக இருக்கும். இது வியர் பண்ணும்போதே ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நம்ம இது பார்க்குறது வந்து பெட் பாந்தினி. நம்ம லாஸ்ட் ஒன் பெட் பாந்தினியில் ஒன்று பார்த்தோம், அதே தான் இது. அதில் வந்து இது கொஞ்சம் அந்த பார்டர்லாம் வேறு மாதிரி இருக்கும். இதுவுமே உங்களுக்கு வித்து ப்ளவுஸோடே வந்துடும். இதில் கலர்ஸ் பாருங்கள், கலர்ஸ் சூப்பராக இருக்கும்.
ப்ரைஸ் என்ன சொன்னீங்க?
இது வந்து 780 ருபீஸ். இது வந்து டவர் பார்டர் மேம். இங்கே பாருங்கள், உங்களுக்கு அந்த பார்டர் பார்த்தாலே தெரியும், டவரில் இருக்கும். கீழே வந்து உங்களுக்கு அந்த மாங்காய் மாங்காவாக வந்திருக்கும். டவர் பார்டர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
சூப்பர்.
இது வந்து 830 ரூபாய் தான், வித்து ப்ளவுஸோடே வந்துடும். கலர்ஸ் பாருங்கள், இதில் டவர் பார்டர் இது 830 ரூபாய்.
830 மட்டும். இந்த கலரே நல்லா இருக்குது. ஸோ உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, பட் நேரில் வந்தீங்கன்னா டெஃபினெட்லி இந்த கலரை வாங்காமல் இருக்க மாட்டீங்க. அவ்வளோ அழகான ஒரு கலரு. வாவ்.
இது வந்து சரி செக்குடில் பார்த்துட்ருக்கோம் மேம். இங்கே பாருங்கள், ப்ளவுஸ் உங்களுக்கு வித்து ப்ளவுஸோடே வந்துடும்.
ஓகே,
சூப்பராக இருக்கும். இது சரி செக்குடு. இது வந்து 780 ரூபா வித்து ப்ளவுஸ், 780.
780. நிஜமாவே இது வந்து நம்ம கட்டணும்னு வச்சுக்கோங்களேன், பட்டு சரியாக காட்டன் சரியாக கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க.
நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து வேக்ஸில் பார்த்துட்ருக்கோம், வேக்ஸ் பிரிண்ட்டில். இது வந்து 690 ருபீஸ் வித்து ப்ளவுஸோடே உங்களுக்கு இது வந்துடும்.
வாவ்.
உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வரும்.
ஓகே, ப்ளவுஸ் வந்து ப்ளைனாகவும் ஸ்லீவுக்கு வந்து இந்த கீழே பார்டர் இருக்குல்ல, ஸோ இந்த மாதிரி பார்டர் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. இந்த க்ரீன் கலரே ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் என்ன சொன்னீங்க?
790 மேம்.
790 இருக்கு. ரொம்ப அழகான ஒரு சாரீஸ்ங்க. கலர்ஸ் எல்லாமே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஜஸ்ட் 790 மட்டும்தாங்க. சூப்பர்.
இது வந்து வேக்ஸ் பிரிண்ட்டில் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம் மேம். சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இது வித்து ப்ளவுஸோடே வருது. இது 870 ருபீஸ் தான். உங்களுக்கு கட்டும் போதே ஃபீல் சூப்பராக இருக்கும். குவாலிட்டி வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் மேம். உங்களுக்கு வித்து ப்ளவுஸோடே வந்துடும். இங்கே பாருங்கள், இதில் கலர்ஸ் இருக்குது, காமிக்கிறேன். கலர்ஸ் பாருங்கள், 870. இதுவும் பாந்தினியில் உங்களுக்கு அந்த பார்டரோட வந்துடுது. அது இல்லாமல் வித்து ப்ளவுஸோடே வந்துடுது.
ஓ சூப்பர்,
பாருங்கள், வித்து ப்ளவுஸோடே உங்களுக்கு வந்துடுது. இதில் வந்து கலர்ஸ் நிறைய இருக்குது. இப்போ நம்ம கலர்ஸ் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இங்கே பாருங்கள்,
செம்மையாக இருக்குல்ல. கலர் ப்ரைஸ் என்ன சொன்னீங்க?
770 மட்டும்தான் மேம்.
770 மட்டும்தான்.
கலர்ஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஓகே, இந்த ரிதமில் செக்குடு பேட்டர்ன் மேம், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள்.
வாவ்,
இது 820 ரூபா மட்டும்தான். வித்து ப்ளவுஸோடே உங்களுக்கு வந்துடும். இங்கே பாருங்கள், வித்து ப்ளவுஸோடே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து நல்லா கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு சாண்டில் கலரில் கொடுத்துருக்காங்க.
செக்குடு பேட்டர்ன்லேயே
ஆமாம் மேம், இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணி விடுவோம். அமலா க்ளௌடி வேக்ஸ் மேம் இது.
Amala cloudy wax.
ஆமாம், க்ளௌடி வேக்ஸு.
ஓகே,
இங்கே பாருங்கள், இது வந்து உங்களுக்கு வித்து ப்ளவுஸோடே வருது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 870 ரூபா மட்டும்தான் மேம்.
870 மட்டும்.
ஆமாம், இதில் கலர்ஸ் பாருங்கள், வித்து ப்ளவுஸோடே வந்துடும்.
ம்,
க்ளவுடி வேக்ஸ் வந்து நிறையா பேர் கேட்குறாங்க. இது வந்து உங்களுக்கு பார்டரோட இருக்கும். இது வந்து fancy cloudy wax ma'am.
சூப்பர். Okay.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 810 ரூபா தான்.
ஆ.
உங்களுக்கு வந்து வித் ப்ளவுஸோடே வந்துடும்.
ம்.
இங்கே பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம்.
வித் ப்ளவுஸோடே வந்துடுது.
வாவ்.
ப்ளவுஸ் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும்.
ம்.
இதில் வந்து கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள்.
Super ma'am. Price என்ன சொன்னீங்க?
810 ரூபா மட்டும். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவர் வேக்ஸ் தான் மேம்.
ம்.
டவர் வேக்ஸ் வந்து உங்களுக்கு வித் ப்ளவுஸோடே வருது. 830 ரூபா மேம். இது 30.
830 மட்டும். ம்.
ஆமாம், உங்களுக்கு வித் ப்ளவுஸோடே வந்துடும்.
ஓகே.
பாருங்கள், டவர் வேக்ஸ் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குது.
ஓகே. ம்.
இதெல்லாம் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அப்படியே ஒரு பட்டுப்புடவை லுக்கு தான் இருக்கும் கட்டும் போது. பாருங்கள், இதில் கலர்ஸ் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வியர் பண்ணும்போது 830 ரூபா வித்து ப்ளவுஸு.
இது ப்ரைஸ் என்ன மேம்? 830 ரூபா. சூப்பர்.
வித்து ப்ளவுஸோடய உங்களுக்கு வந்துடும். செக்குடு பேட்டர்னில் வித்து ப்ளவுஸோடய உங்களுக்கு வந்துடுது. இது பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது ப்ளவுஸும் உங்களுக்கு வந்துடுது.
வாவ். ரொம்ப அழகாக இருக்குல்ல இந்த சாரீ. ஸோ அழகான ஒரு கான்ட்ராஸ்டான பார்டருங்க அது.
ஆமாம் மேம்.
செம்ம சூப்பராக இருக்கு பாருங்க.
இதை வந்து ரேட்டு 790 ரூபா மேம் ரேட்டு.
790 ரூபா மட்டும்தான்.
இது
பர்சனலாக எனக்கு கலர்ஸ் வந்து அந்த ஓப்பன் பண்ண கலரும் அண்ட் இந்த கலரும் ரொம்ப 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 பிடிச்சிருக்கு.
790 ரூபா.
790 ரூபா. ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய சாரீ தானே வைர ஊசி பேட்டர்ன்னு சொல்லுவாங்களே.
ஆமாம் மேம், ஆமாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்து ப்ளவுஸோடே வந்துடும்.
வாவ். ம்.
பாருங்கள், வைர ஊசி பேட்டர்னில் வந்திருக்கு. இதுக்கு வந்து உங்களுக்கு அந்த முந்தானெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா அந்த பார்டர் கலரில் உங்களுக்கு ப்ளைனாக கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு சூப்பராக சிம்மரிங் மாதிரி இப்படி மினுமினுன்னு இருக்கும், அழகாக இருக்கும்.
அண்ட் தூரமாக பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து ப்ளைனாக தெரியலாம். பட் இங்கே பாருங்களேன். ஸோ அந்த வைர ஊசின்னு சொல்கிறாங்கல்ல, ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜரி வீவிங் தான் இது. இது வந்து கலர்ஸ் செம்மையான கலர்ஸ் இருக்குது. ப்ரைஸ் என்ன மேம் சொன்னீங்க?
730 ரூபா மேம்.
730 ரூபா மட்டும்.
வித்து ப்ளவுஸோடே உங்களுக்கு வந்துடுது.
சூப்பர். அண்ட் முந்தானை என்ன கலரோ அந்த கலர் தான் பார்ட்ரு. பார்டர் முந்தானை என்ன கலரோ அந்த கலர் தான் ப்ளவுஸுமே கூட இல்லையா?
ஆமாம் மேம், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கு மேம். ஓகே.
இதில் கலர்ஸ் பாருங்கள், எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னு. வைர ஊசி பேட்டர்ன்.
இது வரைக்கும் ஐனே சில்க்ஸ் அண்ட் சாரீஸ் கலெக்ஷன்ஸில் இருக்கக்கூடிய உங்களோட காட்டன் வெரைட்டிஸ் எல்லாமே பார்த்துருக்கீங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எதுனாலுமே அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மேம் பாய் சொல்லிடலாமா?
Okay ma'am, bye ma'am.
bye.